ஹலோ மக்களே, welcome to Telly Talks. S, நம்மளுடைய favourite actor and actress Swami and Lakshmi ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நேற்றும் இன்னைக்கும் விஜய் நட்சத்திர கொண்டாட்டம் ஈவெண்ட்டில் செம்ம ஹாப்பியாக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க ஃபுல் எனர்ஜியோட. அண்ட் நேற்று வந்து விருதாச்சலம் அண்ட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணம் போயிருந்தாங்க. போகும்போதே வழியில் தஞ்சாவூர் பெரிய கோவில் தரிசனம் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இணைஞ்சு இன்ஸ்டால போஸ்ட் போட்டிருக்காங்க. எப்பவுமே வந்து செப்பரேட்டாக போடுவாங்க. அந்த கொலாபரேஷன் வந்து இது வரைக்கும் யாருமே கொடுத்தது கிடையாது அவங்க ரெண்டு பேருக்குள்ள. பட் இன்னைக்கு ஆக்ட்ரஸ் லக்ஷ்மி பிரியா போஸ்ட் பண்ணி அதை வந்து நம்ம சுவாமி ப்ரோவும் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஃபியூ மினிட்ஸ் பேக் தான். உங்களுடைய ஓவர்வெல்மிங் லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்லியிருக்காங்க விருதாச்சலம் அண்ட் கும்பகோணம் ஃபேன்ஸ்க்கு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து டோட்டலி அன்எக்ஸ்பெக்டட், நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. பட் உங்களுடைய லவ்க்கு ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி அந்த கேப்ஷனில் இருந்துச்சு. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த அவ்வளோ ஒரு ஃபேன்ஸ் லவ் மத்தியில் அவங்க ரெண்டு பேரும் ஒரு குட்டி வீடியோவுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் அதோட ஸ்க்ரீன்ஷாட்ஸ் வந்து இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். அவ்வளோ பேர் அந்த மொபைலெலாம் டார்ச் அடிச்சு அவங்க கூட வந்து ஷேர் அப் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே அவங்க வந்து ஓவர்வெல்மிங்காக இருக்காங்க. எனிவேஸ் ரொம்ப ரொம்ப ஹாப்பி ரெண்டு பேரும் இணைஞ்சு ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது. எனக்கு தெரிஞ்சு நேற்று போட்ட அதே காஸ்டியூம் தான் நினைக்கிறேன். ஒரு வேளை இது டிஃப்ரெண்டான்னு தெரியல, பட் எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. அண்ட் அதே சாங்ஸ் தான் வந்து இன்றைக்குமே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஃபேன் பேஜஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் இணைஞ்சே நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து வீகா ஃபேன்ஸ்க்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது விஜய் அண்ட் காவேரி ஃபேன்ஸ்க்கு. மறுபடியும் ஒரு செகண்ட் இவங்க வந்து ஒரு விஜய் நட்சத்திர கொண்டாட்டம் போனால் ரொம்ப நல்லா இருக்கும். பட் நெக்ஸ்ட் ஷெடியூலில், அதாவது இந்த ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி பிஸியாக இருப்பாங்க நம்ம சுவாமி ப்ரோ. அந்த சைட் போயிடுவாங்க, வேறு ஸ்டேட் அந்த நுவு நேனு பிரேமா சீரியலுக்காக. ஸோ மேபி நெக்ஸ்ட் மந்த் பார்க்கலாம் அவங்க வந்து விஜய் நட்சத்திர கொண்டாட்டம் வேறு ஏதாவது டிஸ்ட்ரிக்ட்க்கு வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.